1100 रुपये, 1200 रुपये, 1200 रुपये कर टी मार्का किती? बरं, 12, 13, 14, 14, 14.25, 1450 रुपये, 1400, 1500 महेश कर.
இதுதான் ரொம்ப பிரமாண்டமான அகமது நகர் Onion market. இந்த மாதிரி சைஸ் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி சைஸ் ஒரே பேக்கிங்கு ஒரே குவாலிட்டி வந்து இங்கே அதிகமாக வரும். எந்த தமிழ் சேனலும் டெலிகாஸ்ட் பண்ணாத ஒரு இடத்துக்கு தான் நம்ம இப்போ கூப்பிட்டு வந்திருக்கேன். இதுதான் மொத்த ஆனியன் மகாராஷ்டிராவில் எங்கே ஆனியன் ஃபார்மிங் பண்ணுறாங்களோ அந்த ஏரியாவுக்கே வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
நிறைய ஸ்கேம் நடக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் ஏமாற்றிட்டு இருக்காங்க.
ஒரு 8 ரூபா இருக்கிறது நான் 4 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறதுல பேராசைப்பட்டு அங்கே போகிறதுல தான் பிரச்சனை ஆரம்பிக்கும்.
பிரச்சனை ஒரு லோடு அப்படி இறக்கணும், அப்படியே ஒரு 1 லட்ச ரூபா அடிக்கிறோம் அப்படின்ட்டு ஆர்வத்தில் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்க அங்கே ஆர்டர் பண்ணும்போது கிலோ 10 ரூபா இருந்திருக்கும். இவங்க இங்கே வந்து இறங்கும் போது 8 ரூபா ஆயிரும், இல்லை 20 ரூபா இருக்கும். இங்கே வந்து இறங்கும்போது 15 ரூபா ஆயிரும். அப்போ கண்டிப்பாக லாஸ் தான் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணலாம்?
மெயின் வந்து என்னென்னா,
ஆனால் இது என்னென்ன இது மூடி வச்சிருக்காங்க?
இது வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயத்தை வந்து இது மாதிரி தான் பற்றி போடுவாங்க, பற்றை போடுவாங்க.
அப்படியா? உள்ளே இருக்கா வெங்காயம் இருக்கா?
இருக்கு பாருங்க.
என்ன ரொம்ப சீக்கிரட்டாக மறைச்சி வச்சிருக்காங்க?
இல்லை, இது எவ்வளோக்கு எவ்வளோ உள்ளே வைக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் கலரில் பற்றி வரும். இந்த கலர் ஒரு தோல் இருக்குல்ல, தோல் மேலே கலர் வரும்.
அப்படியா? சரி, ஓகே.
அப்புறம் அந்த டபுள் லேயர் ட்ரிபிள் லேயருக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லேயர் வரும்.
ம் ம் ம். சரி, ஓகே.
மேலே எவ்வளோக்கு எவ்வளோக்கு மூடுறாங்களோ அவ்வளோ எவ்வளோ கலர் கூடும். நீங்கள் புதுசாக எடுத்த காயில் இவ்வளோ கலர் வராது, அது வைக்க வைக்க தான் கலர் கூடும்.
ம் ம் ம். சரி, ஓகேண்ணே.
இதில் தான் இது மாதிரி தான் பற்றை போட்டு ஃபுல்லாக வயலில் தான் இருக்கும்.
ம்.
நம்ம இதை மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி வாங்க வேண்டியது.
பெரிய காயாக பொறுக்க வேண்டியதான்.
இல்லை மொத்த காயும் இப்போ இவங்ககிட்ட விவசாயத்தை எடுத்தீங்கன்னா என்ன பார்த்தீங்களா, அங்கே காட்டின பார்த்தீங்களா, இந்த மாதிரி மொத்தமாக இருக்கிறது இதை மாதிரி சுருங்கும்.
ம்.
இதே மாதிரி சுருங்குற வர அவங்க பட்டறைக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. இது என்ன சைஸ் இது?
நான் அது மாதிரி இது 55 mm இருக்கும்.
55 mm. சரி, ஓகே.
இது 55 mm to above இருக்கும். இது 60 வரை இருக்கும்.
சரி, ஓகேண்ணே.
இந்த ஃப்ரண்டில் கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இது அப்படியே க்ளோஸ் ஆகி ஒரு ஃபினிஷ் வரும். அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பற்றி தான் இருக்குது, கலரு ஃபுல்லாமே உட்காரல. இது க்ளோஸ் பண்ணும்போது டபுள் பற்றி நல்ல ஃபுல் கலரு எல்லாமே வரும். இப்போ இது மாதிரி ஃபினிஷ் ஆன பிறகு மினிமம் ஒரு 10லேருந்து 15 நாள் வச்ச பிறகு அது பிறகு தான் இது கிளியரான ஒரு முழு ஆனியனாகவே ஃபுல் சைஸு மேக்ஸிமம் இந்த சைடில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நான் பாருங்க, இந்த சைஸ் காய் தான் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் இது ஒரு 80% காய் இந்த சைஸில் வரும்.
ம்
பாக்கி 10 to 20% இந்த சைஸில் வரும்.
ம்.
இந்த மாதிரி காய் ஒரு 10% வர மேக்ஸிமம் வரலாம்.
ஆனால் இப்போ வந்து இந்த ஆனியன் இங்கே இப்போ விளைய தெரியுங்களா? இப்போ மகாராஷ்டிராவில் மட்டும் தான் ஆனியன் கிடைக்குதா, இல்லை தமிழ்நாட்டிலையும் வேறு எங்கேயும் பண்ணுறாங்களா?
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், கர்நாடகா எல்லா இடத்துலையும் ஆனியன் வரும். இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் எதுனா, இந்த ஆனியன் வந்து கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப நாளாக இருக்கும். பாக்கி ஆனியன் வந்து 2லேருந்து 3 வாரம், ஒரு மாதம் வரை மேக்ஸிமம் இருக்கலாம். இந்த ஆனியன் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4லேருந்து 5 மாதம் இருக்கும். ஏன்னா இப்போது ஏப்ரல் மாதம் எடுக்கிறாங்கல்ல, இந்த ஆனியன் தான் ஜூன் வேறு இங்கே வச்சுட்டு ஜூலையில் ஸ்டாக்கில் வைப்பாங்க. நவம்பர் வேறு இந்த ஆனியன் தான் நம்ம தமிழ்நாடுக்கு எல்லா இடத்துக்கும் சப்ளை வருது இந்த ஒரு ஆனியன்.
Hello welcome back Imran Business Info. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஏறத்தாழ ஒரு 1200 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்காங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, 2 கோடி குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரை கிலோவாக தேவைப்படும் ஆனியன். ஸோ அந்த அளவுக்கு ஆனியனோட டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை பற்றி நீங்கள் பார்க்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அகமது நகர் அப்படிங்கிறது ஆனியனுக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஊராகவே இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த சுற்று வட்டாரங்கள் ஃபுல்லாக பார்த்தா ஆனியன் அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா பயிரிடுறாங்க. ஸோ ஆனியன் அப்படின்னால எல்லாரும் நினைப்பீங்க அப்படின்னு நாசிக் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நாசிக்லையும் கண்டிப்பாக இருக்குது ஆனியன். பட் அதையும் தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஆனியன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு இடம் தான் அகமது நகர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரண இன்வைட் பண்ணியிருந்தார். என்ன ரீசன் அப்படின்னா, சார் இங்கே பூனேல தான் இருக்காரு, ஒரு 6-7 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி சார் 2-3 வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டேரெக்டாக ஆனியன் மார்க்கெட் பார்க்கலாம். ஸோ அது இல்லாமல் ஆனியன் எப்படி இங்கே பயிர் செய்கிறாங்க, ஆனியன் எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க, இந்த நிறைய விஷயம் பற்றி ஃபுல்லாக பேசலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆனியனில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய பேர் லாஸ் ஆயிடுறீங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு, அது மட்டும் இல்லாமல் புதுசாக பண்ணுறவங்க என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனியன் இன்றைக்கி என்ன ரேட் போயிட்டு இருக்குது, எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், இதில் உள்ள ப்ளஸ் மைனஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ ஆனியன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பண்ணிகிட்டு இருக்கவங்க, பண்ண போகிறவங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க, அகமது நகர் மார்க்கெட் எங்கே இருக்குது, இது எப்படி நம்ம வரலாம், எப்படி ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க நினச்சி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு மறக்காமல் சார் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தோன்னே கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இவங்களுக்கு வந்து எல்லா விவசாயிகளும் தெரியும். டேரெக்டாக விவசாய பற்றி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு மொழி பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது, லாங்குவேஜ். ஏன்னா இந்த ஊர் மக்களுக்கு ஹிந்தியை கம்மியாக தெரியும், மராட்டி தான் நிறைய பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சாரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, பிரதரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஸோ எல்லா வகையான ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு மன திருப்தியாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும். இப்போ வீடியோக்குள்ளே போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம அகமது நகர் கிட்ட இருக்கிற வில்லேஜில் இருக்கோம். இந்த வில்லேஜ் சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் ஃபார்மிங்காக இருக்குது, ஆனியனுடைய தோட்டங்களாக இருக்குது. எப்படி சார் இது?
இவங்களுக்கு வேறு எந்த ஒரு தொழிலும் பெருசாக வேறு எதுவும் கிடையாது. ஒன்லி இந்த ஊரை பார்த்தீங்கன்னா ஆனியன் போடுவாங்க, அதை விட்டிங்கன்னா மாதுளை பழம்.
சரி, ஓகே. ம் ம் சார் இப்போ இந்த ஆனியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதை போடுவாங்களா?
இது விதை மூலியமாக வர்றது.
அப்படியா? அது விதை எப்படி இருக்கும்?
விதை வந்து இது ஒரு லேண்டு ஒரு ஏக்கர் இடம் இருக்குன்னா அதில் 2 சென்ட் ஏரியா வந்து அவங்க விதைக்காகவே ஒதுக்கிடுவாங்க.
ஓ, விதைக்காக ஒதுக்கிடுவாங்க. சரி, ஓகே ஓகே.
அவங்க ஒவ்வொரு ஊருக்கு அவங்க அதை இது நாட்டு விதைன்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டு விதை வந்து அவங்க அவங்க பாரம்பரியமாக வச்சுருக்காங்க.
ம்
அதை அவங்க அதை தவிர்த்து வேறு விதை வாங்க மாட்டாங்க.
ம் ம்
அந்த விதையை தான் யூஸ் பண்ணி பயிர் போடுவாங்க.
சரிங்க சார். அப்போ வந்து இந்த சரௌண்டிங்கில் எத்தனை டன்னு கேட்டாலும் உங்களால் ஆனியன் கொடுக்க முடியும், அப்படிதானே?
இந்த ஒரு ஊர்லேயே 25 டன் வண்டி ஃபில் பண்ணால இந்த ஒரு ஊர்லேயே 100 வண்டி ஃபில் பண்ணலாம்.
ம் ஃபில் பண்ணலாம். 100 வண்டி 100 லோடு.
அவ்வளோ 100 லோடு இந்த ஊரில்.
அதாவது 20 டன்னுன்னு வச்சா கூட ஒரு லோடு எங்கேயோ போயிடுச்சு.
இந்த ஊரோட கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னா, மக்களோட கெப்பாசிட்டியே வெறும் 1000 பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஊரில் நீங்கள் 100 வண்டி குறையாம ஃபில் பண்ணலாம்.
ம். கண்டிப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு லெவலில் விட்டுருவோம், இந்தியா லெவலில் விட்டுருவோம். இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி குடும்பங்கள் குறைஞ்சது இருக்கும். ஏன்னா 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு சராசரி அரை கிலோன்னு சொன்னால் எங்கேயோ போயிருச்சு, எத்தனையோ டன் தேவைப்படுது மாநிலத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன். அதெல்லாம் எவ்வளோ ஹோட்டல்ஸு அவங்களாம் ஆனியன் இல்லாமல் கண்டிப்பாக எல்லா ஹோட்டல்லையுமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிராமங்களில் சார் எப்படி சார் இந்த அளவுக்கு விவசாயம் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க?
இவங்க முதல்ல முதல்ல இங்கே ஆரம்பிக்கும் போது இந்த இடம் வந்து ஃபுல் ட்ரை ஏரியா தான். இந்த ஏரியாவில் வேறு பெருசாக எதுவும் வராதனால கவர்மெண்ட்டு மூலிமா ஃபஸ்ட்டு டைமாக இந்த ஃபார்மிங் ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்படியா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இப்போ இவங்க எக்ஸ்போர்ட் ரேஞ்சு எல்லா, அதாவது Singapore, Malaysia, Sri Lanka, Arabian countries எல்லாத்துக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இவங்ககிட்ட அவ்வளோ சோர்ஸ் இருக்குது.
இருக்கு. சரி, இப்போ நாசிக் ஆனியனுக்கும் இந்த ஆனியனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்? சைஸ்ல ஒரே மாதிரி இருக்குமா இல்லை அங்கே கிடைக்கிற சைஸ் இங்கே கிடைக்குமா?
இல்லை, இந்த சீசனில் கிடைக்கிற ஏப்ரல் டு இந்த மாதம் வரை கிடைக்கிற ஆனியன் எல்லாம் ரெண்டுமே காமன் தான். ரெண்டுமே இதுவும் கவரன் தான், இதுவும் கவரன் தான்.
அப்படியா? சரி, ஓகே.
அந்த அங்கே கிடைக்கிற சைஸ் என்னென்னா ரெகுலராக அவங்க அந்த ஆனியன் மட்டுமே போடுறதுனால அவங்ககிட்ட கொஞ்சம் சைஸ் கம்மியாக வரும்.
ம்.
ரெண்டாவது அங்கே வந்து ஓப்பன் மார்க்கெட், ஓப்பன் டிராக்டரில் கொண்டு வருவாங்க. நேராக ஓப்பனில் வந்த பிறகு நம்ம காயை செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பேக்கிங் பண்ணுறது அங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா அங்கே வந்து லேபர்ஸ் அவைலபிள் இருப்பாங்க. நம்ம குடோனில் கொண்டு போய் கொட்டி வச்சுட்டு நம்ம அங்கே வந்து சைஸ் வைஸுமாக பேக் பண்ணணும்.
ம்.
3 கிலோ பேக் இருக்கும், 9 கிலோ பேக் இருக்கும், 18 கிலோ பேக் இருக்கும், 25 கிலோ பேக் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு டைப்பில் பேக்கிங் இருக்கும்.
சரி, ஓகே.
அந்த பேக்கிங் பண்ணுறதுக்கு அங்கே லேபர்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. அதில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சரி, ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற மார்க்கெட் ஃபுல்லாமே பேக்கிங் மார்க்கெட்.
ஓகே, ஓகே.
இங்கே ஃபிக்ஸ்டாக ஃபார்மரே பேக் பண்ணி கொண்டு வருவாங்க. 25 இங்கே வந்து 50 கிலோ பேக்கில் தான் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி கொண்டு வருவாங்க. இதில் வந்து டொமஸ்டிக்கு நம்ம சப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்கும் முடிஞ்சு எக்ஸ்போர்ட் பேக் பண்ணுறதுக்கு அனுப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம். அனுப்புறது கஷ்டமாக இருக்கும். சரி, இப்போ நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ நம்ம இந்த வீடியோ மூலிமா பல டன் ஏற்ற போகிறீங்க. அப்படி இருக்கும்போது இங்கே இந்த கிராமங்கள்லேருந்து ஏற்ற போகிறீங்களா இல்லை மார்க்கெட்லேருந்து ஏற்றுவீங்களா?
அதாவது மார்க்கெட்டில் வந்து என்னன்னா, மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கும்.
ம். ம்.
அதாவது ஒரு வண்டி நான் லோட் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு வண்டி இப்போ லாட் லாட்டாக தான் வரும்.
ம்.
இப்போ ஒரு டிராக்டர்னாலே ஒரு டிராக்டரோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி 3 டன் தான்.
ம்.
இப்போ நான் ஒரு வண்டி லோட் பண்ணேன்னா நான் 25 டன்னா 8 டிராக்டர் ஃபுல்லாக வண்டி எடுக்கணும்.
ம்.
8 டிராக்டரும் வேறு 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 அளவுல வேறு வேறு லாட்டில் தான் இருக்கும்.
ம்.
இப்போ 8 லாட்டாக அவங்களுக்கு லோட் ஆகும். இதே இது ஒரு ஃபார்மர் மூலியமாக ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு வண்டி ஃபுல்லாமே ஒரு லாட்டாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஒரு நல்ல லாட்டு அப்படின்னா அது மொத்த வண்டியுமே ஒரு நல்ல லாட்டு தான் இருக்கும்.
சரி, ஓகே.
அதனால் மேக்ஸிமம் அதை தான் நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அதை தான் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ரெண்டாவது மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் எந்த மார்க்கெட்டு நாசிக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு 5% டேக்ஸ் கட்டணும். அதாவது மண்டி டேக்ஸ்னு சொல்லுவாங்க. மண்டி டேக்ஸ் 1.05, அதுக்கப்புறம் கமிஷன் மண்டியில் நீங்கள் எந்த காய் எடுத்தாலும் 4% மினிமம் கமிஷன்.
ம்.
இது பேக்கிங் மார்க்கெட்டில் வந்து 7% கமிஷன், 1.05 மண்டி டேக்ஸ். மொத்தம் உங்களுக்கு ரெண்டு சைட்லையுமே 8% பேக்கிங் மார்க்கெட்டில், 5% ஓப்பன் மார்க்கெட்டில்.
சரி.
இந்த ரெண்டு மார்க்கெட்டில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கிலோக்கு மேலே டேரெக்டாகவே 1.5லேருந்து 2 ருபீஸ் ப்ளஸ் ஆகும்.
ம்.
இப்போ நீங்கள் வில்லேஜில் எடுக்கும்போது அந்த டேக்ஸோ அந்த இதோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ ஆனியன் ஜிஎஸ்டி இல்லைல்ல?
அதாவது இது அக்ரி ப்ராடக்ட்டில் வர்றதுனால ஜிஎஸ்டி அவசியம் இல்லை, அவசியம் ஜிஎஸ்டி கிடையாது, தேவையில்லை, அவசியம்.
ஜிஎஸ்டி வராது. ஸோ இப்போ வாங்க போகிறவங்க ஜிஎஸ்டி கிடையாது. சரி சரி, தேவையில்ல. சரி, ஓகே பிரதர். சரி, இப்போ நீங்கள் எப்படி இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வந்தீங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எப்படி இதுக்குள்ளே வந்தீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் அப்பா டைம்ஸ்லேருந்து எங்கள் அங்கே விவசாயம் பண்ணுறேன்.
சரி, ஓகே.
அது பிறகு இந்த லைன் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டும் கூட.
ம்.
சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்ச லைன்னால இந்த லைன்லேயே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பண்ண ஆரம்பித்தோம்.
ம்.
இங்கே வந்து எப்படியும் 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷத்தில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நமக்கு மட்டுமே பண்ண ஆரம்பித்தோம்.
சரி, ஓகே. ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பனாக வெளியாளுங்களுக்கும் பண்ண ஆரம்பித்தோம்.
பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, ஓகே பிரதர். சரி பிரதர், இப்போ வந்து இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ நீங்கள்?
நம்மளுக்கு ப்ராப்பராக வீடு பார்த்தீங்கன்னா இங்கே மகாராஷ்டிராவில் நியர் பூனே, பூனே பக்கத்தில்.
ம்.
இப்போ நம்ம வெங்காயம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா பூனே மார்க்கெட்டு, அகமது நகர் மார்க்கெட்டு, இந்த ரெண்டு மார்க்கெட்டும் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணி எடுப்போம்.
ம்.
அது பக்கத்தில் வர வழியில் பார்த்தீங்கன்னா சிரூர்னு சொல்லி ஒரு மார்க்கெட் இருக்குது, பார்னர்னு சொல்லி மார்க்கெட் இருக்குது. இந்த மார்க்கெட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எடுப்போம்.
சரி, ஓகே.
இருந்தாலும் நம்ம இந்த சீசன் ஆரம்பிக்கும், அந்த சம்மர் டைமில் கவரன்னு சொல்லி ஒரு ஆனியன் ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த டைமு ப்ளஸ்ஸு மழை டைம், அந்த டயத்தில் ஒரு ரெட் ஆனியன் ஒன்று வரும், இங்கே ராங்கடான்னு சொல்லுவாங்க.
ம். சரி, ஓகே.
அந்த ஆனியனும் நம்ம அந்த ரெண்டு ஆனியனுமே சீசன் டயத்தில் வில்லேஜில் எடுப்போம்.
சரி, ஓகே.
இப்போ இங்கே சீசன் ஆரம்பிச்சிட்டுனா நம்ம மார்க்கெட்டிலேருந்து இல்லாமல் நேராக வில்லேஜ் சைடில் தான் எடுப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஆனியன் அப்படின்னாலே வந்து நாசிக்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அகமது நகர் காமிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்? அங்கே உள்ள வெங்காயத்துக்கு இங்கே உள்ள வெங்காயத்துக்கு?
அது எப்படின்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நாசிக்குங்கிற ஒரு ஏரியாவில் அந்த ஒரு தட்பவெட்ப நிலைக்கு வெங்காயம் வரும்னு சொல்லி ஆரம்பித்த இடம்.
ம். சரி, ஓகே.
ஆனால் அது அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி இப்போ சோலாப்பூர் வேறு வெங்காயம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாசிக்குங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்கு, அகமது நகருங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்கு, பூனேங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்கு, சோலாப்பூர் ஒரு டிஸ்ட்ரிக்கு, பீடு இருக்குது, எல்லாமே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கு.
ம். ம்.
இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே வெங்காயம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
வெங்காயம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதில் இப்போ என்னென்னா நாசிக்கோட இவங்க இப்போ நல்ல பிரமாதமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay okay.
என்ன ரீசன்னா இப்போ நாசிக் வந்து அவங்க ஃபோக்கஸ் வந்து எக்ஸ்போர்ட்டுக்காக இருக்கும். அவங்க சைஸ் வந்து அவங்களுக்குள்ள டிமாண்டு அவங்களுக்குள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 mm மேக்ஸிமம் பண்ணி எக்ஸ்போர்ட் ரேஞ்சுக்கு அந்த ரேஞ்சுக்கு தான் பண்ணுறாங்க. ரெண்டாவது ஒரே விவசாயம், அவங்க வேறு எந்த விவசாயமே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஒன்லி ஆனியன், ஆனியன் தோத்தி வேறு ஏதாவது ஒன்று போடவே மாட்டாங்க. அதனால அந்த மண்ணில் இருக்கிற சத்துலாம் குறைஞ்சி அவங்களுக்கு அது மாதிரிலாம் பெரிய சைஸ்லாம் வராது.
ம். ஓகே.
இப்போ இவங்களுக்கு வந்து மாற்று விவசாயம் நிறைய, ஒவ்வொரு ஆட்டை கரும்பு போடுவாங்க, ஒரு ஆட்டை வேறு வேறு பயிர் மாற்றி மாற்றி போடுறதுனால இவங்கள்ட்ட இங்குள்ள சைஸ் வந்து நல்லா பெருசாக வரும்.
ம்.
இப்போ இங்கே இருக்கிற பெரிய சைஸ் வந்து மேக்ஸிமம் டிமாண்ட் வந்து சவுத்து சைடில்.
சோ சேல் தான். சரி, ஓகே.
இப்போ நீங்கள் சவுத்தை பெரிய சைஸு டிமாண்ட் பண்ணி பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நகர், பூனே, சோலாப்பூர் அந்த லைன் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சரி, ஓகே. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது அந்த லாக்டவுன் டைமில். அப்போ எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்தாங்க, இப்போ எந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க, எந்த சைஸ் அதிகமாக உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு?
அதாவது ஏரியா பொறுத்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை மேக்ஸிமம் சென்னை ஏரியாவில் பெரிய சைஸும் ஓட்டுவாங்க, மீடியம் சைஸும் ஓட்டுவாங்க.
ம். ம்.
கோயம்புத்தூர் கேரளாவுக்கு சப்ளை பண்ணுற ஏரியா இருக்குது. கோயம்புத்தூர் வந்து கேரளா பார்டரு, அங்கேருந்து சப்ளை பண்ணுவோம்.
ம்.
திண்டுக்கல் அதுவும் கேரளா சைடுக்கு சப்ளை பண்ணுவாங்க. தேனி கேரளா சப்ளை பண்ணுவாங்க.
ம்.
அதை விட்டிங்கன்னா திருநெல்வேலி, இவங்கெல்லாம் கேரளாவுக்கு சப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்குள்ள மேக்ஸிமம் டிமாண்டு பெருசுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
மித்தபடி இந்த சின்ன சின்ன ஊருங்க, மெயினில் நடுவில் இருக்கிற ஊருங்க எல்லாமே மீடியமும் பெருசுக்கும் டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இந்த தள்ளு வண்டி வச்சு ஓட்டுறவங்க, அதாவது ஆட்டோ வச்சு ஓட்டுறவங்க, ஊர் ஊராக போய் வெங்காயம் போடுறவங்க, அவங்க சின்ன காய்க்கு டிமாண்ட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே. டிமாண்ட் பண்ணுவாங்க. சரி சரி. இப்போ வந்து இந்த நாசிக் ஆனியன் பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்கேம் நடக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் ஏமாற்றிட்டு இருக்காங்க.
மெயினாக வந்து மார்க்கெட்டு நிலவரம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும்.
ம்.
மார்க்கெட் இன்றைக்கி வந்து 8 ரூபா இருக்குது அப்படின்னா, நான் ஒரு ட்ரேடர் இருக்கேன்னா அப்போ நாங்கள் சொல்லுவோம் 8 ரூபா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னொரு ட்ரேடர் வந்து 7 ரூபா 50 பைசா சொல்கிறாங்க. இன்னொரு 8 ரூபா 50 பைசா சொன்னாங்கன்னா இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ஜென்யூனான ரேஞ்ச் தான்.
சரி, ஓகே.
ஒரு 8 ரூபா இருக்கிறது நான் 4 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறதுல பேராசைப்பட்டு அங்கே போகிறதுல தான் பிரச்சனை ஆரம்பிக்கும்.
பிரச்சனை ஆரம்பிக்குது.
ரெண்டாவது வந்து நம்ம போகிறோம், நம்ம 4 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம பணம் போடுறது ரெண்டாவது பிரச்சனை. நம்ம அப்படியே எடுக்கணும்னா 4 ரூபாய்க்கு தரான்னு சொன்னாலும் நீங்கள் அங்கேருந்து 2 ரூபாய்க்கு 1 ரூபா செலவு பண்ணி இங்கே வந்து அவன் முன்னாடி பார்த்து எடுத்துகிட்டு போங்க, பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது.
நீங்கள் அவனை நம்பி பணம் மட்டும் போடாங்க. அதாவது நம்ம மார்க்கெட்டோட குறைய சொல்கிறாங்கன்னா நீங்கள் உடனே ஏற்றுக்கிட்டு பணம் போடும்.
கண்டிப்பாக.
இவங்க போடுற account number, account detail maximum மகாராஷ்டிராவுக்கு இருக்கிறது இல்லை, வேறு வேறு ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு இருக்குது. அவங்க அதை கூட IFSC number வச்சு கூட ட்ரேஸ் பண்ணாமல் எங்கே ஒரு நாளும் போட்டுறாங்க.
ம். சரி, ஓகே.
மித்தபடி இவங்க ஒரு ஆள் ஒன்றும் இல்லைனாலும் ஒரு ஆள் வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறாங்க, இவங்க ஜென்யூன் பார்ட்டியாக இல்லைன்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டைம் டேரெக்டாக வந்து பண்ணுறது ரொம்ப சேஃப்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல்ல நேரடியாக வாங்க. இப்போ நம்ம சாமி சார் கூட நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ டேரெக்டாக வாங்க, ஃபஸ்ட்டு இவரை பாருங்கள். ஒரு லோடு 2 லோடு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாக நீங்கள் பண்ண போகிறீங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் கவனமாக, யாரையும் நம்ப வேணாம். ஸோ நம்ம டேரெக்டாக வந்து பண்ணுறோம். சாரை டேரெக்டாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ போனாலும் தான் சார் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ட்ரேடராக பார்த்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆனியன் என்ன ரேட் போயிட்டுருக்கு?
இன்றைக்கி பொசிஷன் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ்லேருந்து டாப் குவாலிட்டி வந்து 15 வரை போகுது. லோ குவாலிட்டி, அதாவது இது 4 டைப்பாக பிரிப்பாங்க. கொல்ட்டா, கொல்ட்டி, கொல்ட்டா, மீடியம், பிக் சைஸ். இதில் வந்து இப்போ கொல்ட்டா வந்து 6 to 7 rupees போகுது.
ம்.
மீடியம் வந்து 10 to 11 போகுது.
ம்.
பெரிய சைஸ் வந்து 15 வரை போகுது.
வரப்போகுது. சரி, இப்போ என்ன நம்ம தமிழ்நாட்டில் என்ன ரேட் போயிட்டு இருக்கு ரீட்டைல் கடைகளில்
ரீட்டைல் கடைங்களில் ஏரியாவுக்கு ஏற்றாப்புல டிஃப்ரெண்ட் ஆகுது. நார்மலாக இங்கே 15 + 2 3.5 முதல்ல 20 ருபீஸ் வரை போகும்.
போயிட்டுருக்கு? சரி, இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்வ கோளாறுல நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இதில் நம்ம சாதிச்சிடணும், ஒரு லோடு அப்படி இறக்கணும், அப்படியே ஒரு 1 லட்ச ரூபா அடிக்கிறோம் அப்படின்ட்டு ஆர்வத்தில் ஆர்டர் பண்ணுறாங்க.
பெருசுனா 20 வரை போகும்.
அவங்க அங்கே ஆர்டர் பண்ணும்போது கிலோ 10 ரூபா இருந்திருக்கும். இவங்க இங்கே வந்து இறங்கும் போது 8 ரூபா ஆயிரும், இல்லை 20 ரூபா இருக்கும். இங்கே வந்து இறங்கும்போது 15 ரூபா ஆயிரும். அப்போ கண்டிப்பாக லாஸ் தான் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இது எப்படி கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணலாம் இதை?
மெயின் வந்து என்னென்னா மார்க்கெட்டுக்கு அனலைசிங் கண்டிப்பாக பண்ணணும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அது எப்போ ஆரம்பிக்க போகிறோம், எந்த டைமு, இந்த டைம் வந்து நம்மளுக்கு சேஃபாக.
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த மார்க்கெட்டு இன்றைக்கி 20 ரூபா இருக்குது, இன்றைக்கி டேட்டுக்கு 20 ரூபா, 15 ரூபா.
சரி.
அதாவது லாஸ்ட் வீக்கில் 15 20 இருந்தது, இன்றைக்கி 15 ரூபா ஆயிடுச்சு. நாளைக்கு ஒன்றும் டவுன் ஆகி 8 ரூபா 9 ரூபாங்கிற பொசிஷன் போயிடும். ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்குங்கும் போது 8 ரூபா 9 ரூபா போயிடும். இப்போ இந்த டைமில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணி நெக்ஸ்ட் லெவலில் போகணும்னு நினச்சி இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாஸில் தான் போகும்.
ம்.
நீங்கள் ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு ஜூன் ஜூலை வர உங்களுக்கு மார்க்கெட்டு மேக்ஸிமம் ஸ்டேபிளாக தான் இருக்கும்.
ஓகே.
அந்த மார்க்கெட்டு ஒன்றும் அப் ட்ரெண்டு தான் போக முடிஞ்சு டவுன் ஆகாது. அந்த டைமில் நீங்கள் சுயராக லோ இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்கும், லாங் டேர்மும் நீங்கள் போட முடியும். உங்களுக்கு ஒரு 4 மாதம் டைமும் கிடைக்கும். அதாவது வெங்காயம் பண்ணி நம்மளுக்கு கஸ்டமரை டெவலப் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் டைம் கிடைக்கும். இந்த டைம் சேஃப். நீங்கள் வந்து மார்க்கெட்டு டவுன் ஆகிற டைம் போடுறது வந்து சேஃப்டி கிடையாது.
ஓகே. அப்போ எந்த வருஷத்துல எந்த மாதத்து வரைக்கும், இந்த மாதம் வரைக்கும் சேஃப்டியாக நம்ம வந்து பண்ணலாம்?
எனக்கு தெரிஞ்சு April to July.
July, April, May, June, July 4 மாதம் தானே?
இல்லை, ஜூலைக்கு பிறகு உங்களுக்கு மார்க்கெட் அப் ட்ரெண்ட் தான் போகும், டவுன் ட்ரெண்ட் போகாது. அப் ட்ரெண்ட் போக ஆரம்பிக்கும் போது இப்போ இங்கேருந்து 12, 10 to 12 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும் ஜூலை வர. ஆகஸ்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப் ஆகும். இப்போ ஒரு 25 போனோன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, 25 மார்க்கெட் உடனே டப்புன்னு ரைஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரூல்ஸ் போடுவாங்க, ஏதாவது ஒரு இது பண்ணுவாங்க.
சரி. ம்.
அதனால மார்க்கெட் மறுபடியும் 25லேருந்து மறுபடியும் லைட்டாக டவுன் ஆகும்.
சரி, ஓகே.
அப்போ அந்த டைமில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
பண்ணலாம்.
இதுவரை நீங்கள் வந்து பெருசாக அனுபவம் தேவையில்லை, இந்த நார்மலாகவே நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கு அடுத்து உள்ளது வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணக்கூடிய இடங்கள்.
சரி, ஓகே பிரதர். இப்போ நம்ம இங்கேருந்து ஆனியன் வாங்கிட்டு போய் அங்கே முதல்ல ஸ்டோரேஜ் பண்ணணும். அதுக்கு என்னென்ன நம்ம செய்யணும்?
அதாவது இந்த ஆனியன் வந்து நீங்கள் பெருசாக ஸ்டோரேஜ் பண்ணி போகணும் அப்படிங்கிறது வந்து ஏப்ரல் மே ஜூன் வரை நீங்கள், அதாவது ஆகஸ்ட் வரையுமே உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் கொண்டு போனீங்க 1 வீக்கு இல்லை 2 வீக்கில் விற்றீங்க, மறுபடியும் வந்து ஸ்டாக் எடுத்தீங்க விற்றீங்க, அந்த மாதிரி ரொட்டேஷனுக்கு தான் சூட் ஆகும். நீங்கள் ஜூலைக்கு பிறகு ஆனியன் எடுத்துகிட்டு நான் நம்ம மாதம் நம்ம ஊர் சைடில் ஆடி மாதம் அந்த டயத்தில் முடிஞ்ச உடனே நம்ம ஊரில் ஏறணும்னு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த டைமில் நீங்கள் ஒரு லோடை ஹோல்டு பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பாக்கி நார்மல் டைமில் நீங்கள் ஸ்டாக் வச்சிங்கன்னா பெருசாக இது கிடையாது, பெனிஃபிட் கிடைக்காது.
சரி, ஓகே. பெனிஃபிட் கிடையாது. மகாராஷ்டிரா ஆனியன் இருக்கு. அப்புறம் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாரி, ஆந்திராவில் ஆனியன் கிடச்சிட்டு இருக்கு.
அல்ல,
தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் பயிர் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஆனியன். அப்படி இருக்கும்போது வந்து எந்தெந்த ஆனியன் எதனை எதனாலும் தாங்கும் ஸ்டோரேஜ் பண்ணால்?
அதாவது இந்த ஆனியனுங்கிறது வந்து இங்கேயுமே 2 டைப் ஆனியன் வரும். ஒன்று சம்மர் டைமில் வர்றது, அது கவரன்னு சொல்லுவாங்க. ஒன்றுன்னு வந்து மழை டைம், மழை முடிஞ்ச உடனே வர்றது. அந்த ஆனியன் வந்து லால், அதாவது சிவப்பு காயின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த 2 ஆனியன்லாம் நீங்கள் சிவப்பு ஆனியன் இங்கேயே எடுத்தாலே, அந்த மழை டைமில் வர்ற ஆனியன் இங்கேயே நீங்கள் எடுத்தாலுமே 2 வீக்ஸ்லேருந்து 4 வீக்ஸ் வரை தான் அதை ஸ்டோர் வைக்க முடியும். அது பிறகு அழுகல் ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா முளைக்க ஆரம்பிச்சிடும்.
வைக்க முடியும். ஓகே.
அதனால உங்களுக்கு லாஸ் தான் வர ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த ஆனியனும் காவரனுங்கிற ஆனியனும் இந்த சம்மர் சீசனு இந்த டயத்தில் வர்ற ஆனியன் வந்து அதுக்காக செட் ஆகி வரும். இது வந்து நீங்கள் ஒரு 3 to 4 month வர அது ஏரியாவுக்கு ஏற்றாப்புல. ஒரு சில ஏரியாவில் எடுக்கிறது 2 மாதம் தாங்கும், ஒரு சில ஏரியாவில் இருக்கிறது 3 மாதம் தாங்கும், ஒரு சில ஏரியாவுக்கு 1 மாதம் கூட தாங்கும். ஆனால் மேக்ஸிமம் உங்களுக்கு ஸ்டேபிளாக 1 மாதத்துக்கு மேலேயே தாங்குற மாதிரி ஆனியனாக இருக்கும்.
சரிங்க பிரதர். இப்போ உங்ககிட்ட ஆர்டர் பண்ணோம்னா மினிமம் குவான்டிட்டி எவ்வளோ ஆர்டர் பண்ணலாம் குறைஞ்சபட்சம்?
இங்கே வந்து எப்படின்னா இப்போ இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கே மினிமம் வந்து 1100 கிலோமீட்டருக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ இங்கே வர்ற லாரி மினிமம் சைஸே 19 டன் தான் மினிமம் வராங்க.
ம்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 25 டன் வராங்க.
ஓகே. ம்.
நீங்கள் அபோவ் 15 19 டன்னா உங்களுக்கு நீங்களே இண்டிவிஜுவலாக ஒரு வண்டி எடுக்கலாம். உங்கள் வண்டிக்கே புக் பண்ணி உங்களுக்கு ஆன் டைமில் வந்துடும்.
ம்.
நீங்கள் அது கீழே எடுக்கீங்கன்னா 10 டன்ஸ் வரை கொடுக்கலாம். அது எப்படின்னா ரெண்டு பார்ட்டி சேர்ந்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
2 பார்ட்டி ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே.
அந்த ஷேர் பண்ணுற பார்ட்டி இப்போ நீங்கள் திண்டுக்கல்லாக இருக்கீங்க, அவங்க சென்னையாக இருக்காங்க, ரெண்டு பேருமே ஷேர் ஆகாது. ஏன்னா அவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் டேரக்ஷன் ஆயிரும்.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சேம் டேரக்ஷனாக இருக்கிற சேம் பார்ட்டியாக வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு வண்டியை கொடுக்கும்.
அதாவது கோயம்புத்தூர்ல ஒரு 4 பேர், சென்னையில் ஒரு 2 பேர், இப்போ இந்த ஈரோடு, திருப்பூர், ஸோ இந்த மாதிரி அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க ஒரு 2 பேர் 4 4 பேர் வந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும், ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஷேர் பண்ணி போடலாம்.
ஓகே. அப்போ ஒரு 19 டன் அப்படிங்கும்போது ஆளுக்கு ஒரு 5 5 டன்னாக எடுத்துக்கலாம்.
5-5 டன்னுங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்.
ஒரு ஆளுக்கு மினிமம் 10 டன் எடுத்தீங்கன்னா
ஆனால் உங்களுக்கு தான் ஒரு லோடு தானே, அது நான் 4 பேர் ஷேர் பண்ணிட்டு ஓகே தானே?
இல்லை இப்போ அவங்க 4 பேர் ஒன்றா ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்போ 4 பேர், இப்போ இவர் வந்து இப்போ சேலம் ஒரு ஆள் வந்து ஓசூர், ஒரு ஆள் கிருஷ்ணகிரி, ஒரு ஆள் தருமபுரி, அந்த லைனில் இருக்காங்கன்னா இப்போ ஓசூர்காரர் அன்லோடிங் பண்ணி வண்டி விட்டால் தான் கிருஷ்ணகிரிக்கு வண்டி போகும்.
ம். ஆமாம்.
இப்போ அவர் லேட் பண்ணார், ஒரு நாள் இறக்கிட்டு பேமெண்ட் பண்ணுறதுக்கோ எதுக்கோ வண்டிக்கு பேமெண்ட் பண்ண லேட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு சேல் குறையும்.
ஓகே.
மார்க்கெட் டவுன் ஆக ஆரம்பிக்குன்னா இவர் விடாத ஒரு காரணத்தினால அவங்க லாஸ் ஆவாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி பிரச்சனைனால 2 பார்ட்டிக்கு 3 பார்ட்டிக்கு மேலே எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க்கு கூட்டிகிட்டே இருக்கும்.
ரிஸ்க் அதிகம் தான். சரி, ஓகே. அப்படி இருக்கும்போது நான் ஒரு லோடு எடுக்கிறேன் அப்படின்னா நான் எடுத்து கொண்டு போய் ஒரே வாரத்தில் காலி பண்ணணும். ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள், ஐடியா சொல்லுங்களேன்.
நார்மலாக 2 டைப்பில் பண்ணுறாங்க. ஒரு சிலவங்க அவங்களே ஓனாக சேல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இப்போ ஓனாக சேல் பண்ணுறது வந்து ரொம்ப லாங் டைமாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கணும், நான் லாங் டைமாக அந்த பிஸ்னஸை பண்ணணும், இதை வச்சு நான் அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓனாக பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிங்க.
ம். அதாவது பார்த்தா உங்ககிட்ட எடுத்துகிட்டு போய் அவங்க ஸ்டோரேஜ் போட்டு அங்கே லோக்கலில் சப்ளை பண்ணுறது ஒரு 10 100 கிலோ.
அவங்கள இவங்களே கஸ்டமரை பிடிச்சி அவங்கள கொடுக்குறது, இது ஒரு டைப்பு. இல்லை எனக்கு வந்து பெருசாலாம் எனக்கு கஸ்டமர்லாம் தேவையில்ல, அந்த ரிஸ்க்குள்ளே போகல, கஸ்டமர் சரௌண்டிங்லேயே நான் போகல அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் மார்க்கெட்டில் போயிட்டு கமிஷனில் கொடுத்துட்றாங்க. அவங்க விற்றுருவாங்க, அவங்களுக்கு விற்றுட்டு அவங்க கமிஷன் எடுத்துகிட்டு பேலன்ஸ் பைசா கொடுப்பாங்க. இதில் என்னென்னா லாஸ்ட் வரை நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஒரே கஸ்டமர் அந்த மார்க்கெட்டில் கொடுக்குற ஆள் மட்டும் தான். வேறு உங்களுக்கு அவரை தத்தி வேறு எந்த கஸ்டமரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவர்கிட்ட மட்டும் கொடுப்பீங்க, வேறு யாருமே கான்டாக்ட்லேயே வர மாட்டாங்க. இதே இது நீங்கள் ஓனாக பண்ணீங்கன்னா அவருக்கும் நீங்கள் ஒரு கஸ்டமரை கொடுத்துக்கலாம், இதை தவிர்த்து நீங்கள் வெளியும் கஸ்டமரை கொடுத்துக்கலாம். இதில் லாங் டைமாக நீங்கள் பண்ண முடியும்.
சரி, ஓகே.
ஏன்னா இதில் என்னென்னா ஃபீல்டு ஒர்க்கு நிறைய பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ஃபீல்டு ஒர்க் பார்க்க வேண்டியதில்லை, ஒன்லி அவரை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும்.
பார்க்குற மாதிரி போதும்.
உங்களுக்குள்ள டைம் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த அளவு நீங்கள் இன்வால்வ் பண்ண முடியும்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்றாப்புல எந்த 2 ஆப்ஷனும் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம்.
எது பெஸ்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுனா நம்ம பிஸ்னஸ்ன்னு இறங்கி முழு மனசாக பண்ண போகிறோம்னா நம்ம ஓனாக பண்ணுறது ஒன்றும் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே பிரதர். சரி பிரதர், இப்போ வந்து நான் ஒரு 8 ரூபாய்க்கு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ரேட்டிங்க ஆனியன். இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் சேர்த்து எனக்கு 11 ரூபா வருதுன்னு வைங்க. இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கை மாற்றி விட்றேன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ வச்சு மாற்றலாம் ஒரு கிலோவுக்கு?
மினிமம் வந்து மார்க்கெட்டு ஏற்றாப்புல இப்போ நீங்கள் இங்கே மொத்தம் இன்வெஸ்ட்மெண்ட் 2 லட்சம் 3 லட்சம் வரை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மினிமம் மார்ஜின் வந்து 1 ரூபா வைப்பாங்க. கொஞ்சம் அதுக்கு மேலே ஒரு கிலோவுக்கு மேலே 1 ரூபா வைப்பாங்க.
ஒரு கிலோவுக்கு 1 ரூபா அவ்வளோதான் வைக்க முடியுமா?
வைக்கலாம் ஏரியா பொறுத்து நம்மளுக்கு. ஏன்னா வண்டி ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும் போதே மார்க்கெட் அப் ஆகலாம். மார்க்கெட்டு உங்களுக்கு ஏற்றாப்புல சப்போர்ட் பண்ணுதுன்னா நீங்கள் 2 rupees 3 rupees கூட வைக்கலாம். உங்கள் மார்க்கெட்டு உங்களுக்கு எந்த மாற்றமே இல்லாமல் அப்படியே இருக்குன்னா நீங்கள் மேக்ஸிமம் 1 1.5 ரூபா வரை வைக்கலாம்.
அதாவது லக்கு தான், அதிர்ஷ்டம் தான். அதாவது 10 ரூபாய்க்கு வாங்கி டக்குன்னு 20 ரூபாய்க்கு போச்சு அப்படின்னா இல்லை அதிர்ஷ்டம்.
அது வந்து அந்த எல்லா டைமும் கிடைக்காது. அந்த மார்க்கெட் அப் ட்ரெண்ட் டைமில் நம்ம அதுக்கேற்றாப்புல மூவ் பண்ணி எடுத்தோம்னா எல்லா டைமும் அப் ட்ரெண்ட் ஆகாது.
சரி, ஓகே பிரதர்.
அந்த அப் ட்ரெண்ட் டைமில் நம்ம அதுக்கேற்றாப்புல மூவ் பண்ணி எடுத்தோம்னா அது வரும்.
சரி, ஓகே பிரதர். சரி, இப்போ நிறைய மக்கள் பார்த்து நம்ம வீடியோ பார்த்துருப்பாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ ஆர்டர் பண்ண ஆர்வமாக இருப்பாங்க. எப்படி டைரெக்டாக வரணுமா, என்ன எப்படி நம்ம உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறது?
அதாவது ஃபஸ்ட்டு டைம் பண்ண போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் இது டைம் வேறு இது வேறு பண்ணவே இல்லை அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து கூட பிலீவ் பண்ணி கூட பண்ண வேணாம்.
ஓகே,
டேரெக்டாக ஃபஸ்ட் டைம் வாங்க. நம்பிக்கைங்கிறது ஒன்று இருந்தாலும் நீங்கள் 55 mm சைஸ் நான் சொல்லிடுவேன். ஆனால் 55 mm சைஸ் எவ்வளோ சைஸுங்கிறதே பாதி பேருக்கு தெரியுதில்லை.
தெரியுது இல்லை?
அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன டிமாண்டுங்கிறது இங்கே வந்து ஃபிசிக்கலாக பார்க்கும்போது தெரியும். இந்த சைஸு வந்து எனக்கு ஓடுற சைஸு நான் 55 mmங்கிறது இவ்வளோ சைஸ் காட்டுவேன்.
ம்,
ஆனால் அவங்க ஃபீல் பண்ணது இவ்வளோ சைஸாக இருக்கலாம், இல்லை நான் சொல்கிறது இவ்வளோ சைஸாக சின்ன சைஸாக இருக்கலாம், அவங்க பெருசாக ஃபீல் பண்ணலாம்.
அவங்க பெருசாக நினச்சிக்கலாம்.
அங்கே போனோன்னா அவங்க என்ன ஏம் பண்ணுறாங்களோ அது இல்லாமல் போகும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு மிஷினரி வரலாம்.
கண்டிப்பாக.
அது ஃபஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கான என்ன அவங்க டிமாண்ட் எதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் லோட்லேருந்து அது ஃபாலோ ஆகிடும்.
சரி, ஓகே சார். இல்லை நான் டேரெக்டாக வரல, நான் பேமெண்ட் போட்டுட்டு வர்றேன் அப்படின்னா?
அப்படி இப்போ நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர் யாருமே டேரெக்டெல்லாம் வரமாட்டாங்க. அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க, எனக்கு இந்த குவாலிட்டி இந்த மாரி லோடிங்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு ஏற்றாப்புல பண்ணுவோம்.
இப்போ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் கஸ்டமர் இருக்காங்க இப்போ?
இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், நாகர்கோவில், திருநெல்வேலி, தலைவாசல் மார்க்கெட், அப்புறம் சென்னை,
ம் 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 சென்னை, பாண்டிச்சேரியில் இருக்காங்களா?
பாண்டிச்சேரி இல்லை பார்த்தீங்கன்னா இந்த Kerala line, Palakkad line, Kerala line நம்மளுக்கு ரெகுலர் போகும். ஏன்னா இந்த லைனில் உள்ள காய் கொஞ்சம் பெரிய சைஸ்னால கேரளா லைனுக்கு அதிகமாக போகும்.
ம்,
அதை விட்டால் இந்த லைன்லேயும் லோக்கல் லைனுக்கும் போகும்.
சரி, ரொம்ப நன்றி பிரதர். Thank you brother. அதாவது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கூட்டு வந்தீங்க, கூட்டு வந்து இவ்வளோ விஷயங்கள் மக்களுக்காக நம்ம நேரத்தை செலவிட்டு ரொம்ப நன்றி. Thank you brother. Okay friend, கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆனியன், அதாவது பொதுவாக ஆனியன் நாசிக் அப்படின்னு நினைப்பாங்க, நாசிக்லேயும் இருக்குது. பட் இங்கே அகமது நகருங்க, புனேலேருந்து ஒரு 120 கிலோமீட்டர். ஸோ இங்கேயும் கிடச்சிட்டு இருக்குதுங்க. சாமி சார் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா புனேல தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக வராங்க வாங்க, வந்து ஃபஸ்ட்டு சாரை பாருங்கள். போயிட்டு நீங்கள் முதல்ல வந்து ஆனியன் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட பேமெண்ட் போட்டு தயவு செஞ்சு யாரும் ஏமாற வேணாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் போயிட்டு இருக்கு ஆனியனில். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பதிவு சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
வணக்கம்.